அக்கா, ஆறுமுகம் ஜெயிலுக்கு போறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனா 2 வருஷம் இருக்க போறானா இல்ல 5 வருஷம் இருக்க போறானா? கண்டிப்பா 5 வருஷம் தாண்டா தண்டனை கொடுப்பாங்க. இனிமேல் நாம வச்சதாண்டா சட்டம். டிஎஸ்பி சார், நான் பொய் சொல்றேன்னு ஜட்ஜம்மா கண்டுபிடிச்சிட்டா என்ன ஜெயில போட்டுருவாங்களா? எனக்கு என்னமோ பயமா இருக்கு. பயப்படாத வள்ளி, நான் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் ரிப்போர்ட் கூட மாத்தி வச்சிட்டேன். கண்டிப்பா ஜட்ஜ்மெண்ட் உனக்கு ஃபேவரா தான் வரும். ஆறுமுகம் மட்டும் ஜெயிலுக்கு போயிட்டான்னு வெய்யு, அடுத்த நிமிஷம் உன் பொண்ணு பைரவிய எப்படி வீட்டை விட்டு துரத்துறன்னு மட்டும் பாரு. பைரவிய மட்டும் இல்ல, என் பிள்ளைய ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலே சிந்து, அவளையும் விரட்டி அடிக்கிறேன். வள்ளி, ஆறுமுகம் குடிபோதையில உங்க வீட்டுக்கு வந்தாரா? ஆமா மேடம். Your honour, Arumugam Valli வீட்டுக்கு போல, வள்ளி தான் இவரை அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆறுமுகம் வீட்டுக்கு வரும்போது உங்க வீட்டுல யாரு இருந்தா? என் பொண்ணு தாங்க இருந்தா. உங்க பொண்ணுக்கு என்ன வயசு? 7 வயசு ஆகுது. அன்னைக்கு சும்மா ஒரு 12 மணி இருக்கும் மேடம். ஆறுமுகம் என் வீட்டு வாசல்ல வந்து நின்னுட்டு உன்னை பார்க்கதான் வந்த வள்ளி அப்படின்னு சொன்னாரு. என்ன விஷயம்னு கேட்டேன். அதுக்கு அவர் எதுவும் சொல்லாம என்ன வீட்டுக்குள்ள தள்ளிட்டார். Your honour, Arumugam ரொம்ப கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவர். ஊர் மக்கள்னால நல்லா மதிக்கப்படுற ஒரு குடும்பம். அப்படி ஒரு குடும்பத்தை வளர்ந்தவர் இப்படி ஒரு அநாகரீகமான வேலையை செய்ய மாட்டார். அவங்க ஆறுமுகம் மேல இப்படி ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வைக்கிறதுக்கு வேற ஏதோ ஒரு காரணம் இருக்கு. உங்களோட பதில் என்ன ஆறுமுகம் இதுக்கு? அவங்க சொல்றது எல்லாமே முழுக்க முழுக்க பொய் your honour. நான் ரோட்ல படுத்து கிடந்தேன். இவங்க தான் என்ன அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நான் அப்படியே தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு எதுவுமே தெரியாது மேடம். அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் கொஞ்சம் தாங்க. மெடிக்கல் ரிப்போர்ட் பாசிட்டிவ்னு வந்திருக்கேப்பா. இந்த வழக்க மாலை 4 மணிக்கு நான் ஒத்தி வைக்கிறேன். என்ன ஆறுமுகம், ரிப்போர்ட் எப்படி மாறுச்சுன்னு யோசிக்கிறிய? உன்னை ஜெயிலுக்கு அனுப்பணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். இனிமேல் உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது. உன் கண் முன்னாடியே பைரவிய கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறேன் பாரு. அண்ணா கொஞ்சம் வேகமா கோர்ட்டுக்கு போங்க, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. சஞ்சய், இதுக்கப்புறம் ஆறுமுகம் தப்பிக்கிறதுக்கு ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கா? சுத்தமா இல்ல. ஐயோ இல்லையாண்டா. எனக்கு தெரிஞ்சு ஆறுமுகத்துக்கு ஒரு 4 to 5 years jail தண்டனை கண்டிப்பா கிடைக்கும். என்ன சொல்றீங்க? அவ்வளவு வருஷமா? அன்னபூர்ணி அக்கா இதை கேள்விப்பட்டா தாங்குவாங்களான்னு தெரியலையே.